ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி ஸ்டோரிக்குள்ளே போகும். ஒரு வயதான முதியவர் ஒரு ஊரில் இருக்கார். அவருக்கு மூன்று பசங்கள். அதில் மூத்த பையன் முத்துசாமி, ரெண்டாவது பையன் வந்து இருளப்பன், மூன்றாவது பையன் முருகவேல். மூணு பேரையும் கூப்பிட்டு, என்கிட்ட நிறைய சொத்து பத்து நகை எல்லாமே பணம் எல்லாமே இருக்குது, உங்களுக்கு ஆளுக்கு பாதி பாதியாக மூணு பங்காக நான் உங்களுக்கு பிரித்து கொடுத்துட்றேன். ஆனால் என்கிட்ட வந்து ஒரே ஒரு வைர மோதிரம் தான் இருக்குது. அதை நான் யாருக்கு கொடுக்கணும் நான் தான் முடிவு பண்ணுவேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க பணம் சொத்தை வச்சு நீங்கள் உங்கள் லைஃப்பில் நல்ல முன்னேறி நல்ல வாழ்க்கையை நடத்துங்க. ஆனால் அந்த வைர மோதிரம் வந்து யார் புகழுக்குரிய செயலை செய்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் இதை கொடுப்பேன்னு சொல்கிறாரு. பசங்களும் பல திசைக்கு போயிட்டாங்க. அவங்க பல வருடங்கள் சில வருடங்கள் கழித்து வாராங்க. நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கோங்கிற திருப்தியோடு வந்து அப்பா கிட்ட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதில் மூத்த பையன் முத்துசாமிங்கிறவர் சொல்கிறாரு, எப்பா என் வீட்டு பக்கத்தில் ஒரு ஃபேமிலி இருந்தாங்க. அந்த ஃபேமிலி வந்து அவுட்டிங் போகிறோம் நாங்கள் வெளியில் குடும்பத்தோடு. என் வீட்டில் வந்து நான் ஒரு லட்ச ரூபா பணத்தை வச்சுட்டு போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. நாங்கள் வர பன்னெண்டு நாள் ஆகும். அதனால் நீங்கள் இந்த பணத்தை வச்சுருங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னார். நான் எந்த ப்ரூஃபு சைன் எதுவுமே அவர் வாங்கலை, கொடுக்கல. இப்போ அவர் இப்போ ஒரு மாதம் கழித்து வந்தார். அவரோட பணத்தை நான் கொடுத்துட்டேன்னு சொல்கிறான். அதுக்கு அவங்க அப்பா நல்ல விஷயந்தான் பண்ணியிருக்கேன், ஆனால் இது உன்னோட கடமை தானேங்காரு. ரெண்டாவது பையன் சொல்கிறான், கொடைக்கானல் மலைப்பிரதேசத்துக்கு போனப்போ அங்கே மேகம் கூட்டங்கள் தவழ்ந்து போய்கிட்டு இருந்துச்சு, மலை அடிவாரத்தில் மரங்கள் சரிஞ்சு வளர்ந்துருந்தது இருந்தது. இதை அங்கே ரசித்து பார்த்துட்டு இருந்தோம். போட் ஓட்டுறவரும் அவர் ஸ்லோவாக எங்களுக்கு காமிச்சு கொடுத்துட்டு இருந்தார். அப்போ சென்னையிலேருந்து ஒரு ஃபேமிலி போட்டிங் வந்திருந்தாங்க. அதில் ஒரு குழந்தை கையை தண்ணிக்குள்ளே விட்டு தெரியாமல் விழுந்துட்டா. யாருமே காப்பாற்றலை. நான் ஆழம் எதுவும் யோசிக்காமல் நான் டக்குன்னு குதித்து அந்த குழந்தைய காப்பாற்றினப்பான்னு சந்தோஷமாக சொல்கிறான். அவங்க அப்பா தட்டி கொடுத்து நல்ல விஷயந்தான் பண்ணியிருக்க, ஆனால் நீ இல்லாட்டாலும் அந்த இடத்துல வேறு யாராவது காப்பாற்றிருப்பாங்க, இது உன்னோட கடமை தான், மனிதாபிமானம் தான் சொல்கிறாரு. மூணாவது பையன் சொல்கிறான், அப்பா நான் இருந்த இடத்துல ஒரு வணிக வியாபாரி இருந்தார். அவர் சரியான ஈவு இறக்கம் இல்லாதவர், வட்டிக்கு குட்டி போட்டு வாங்குவார். இதை நான் பேசின சத்தம் போட்டதுக்கு என்னையே ஆள் வச்சு கொல்ல பார்த்தாரு. நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன். அப்போ ஒரு டைம் நான் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு லாரி அவர் மேலே மோதுற மாதிரி வந்தது. நான் டக்குன்னு அவரை பிடிச்சி இழுத்து காப்பாற்றினப்பான்னு சொல்கிறாரு. அவங்க அப்பா நல்லா தட்டி கொடுத்து கிளாப் பண்ணி, நீ தான் புகழுக்குரிய செயல் செஞ்சுருக்க, ஏன்னா உன்னை கொன்னவனை நீ பதிலுக்கு பதில் பழியும் வாங்கலை, அவனை காப்பாற்றாமல் விட்டுறணும்னு நினைக்காம அந்த எதிரியை கூட நீ காப்பாற்றிருக்க, இதுதான் புகழுக்குரிய செயல்னு அவர் கிளாப் பண்ணுறாரு. மக்களும் இதை வந்து நல்ல விஷயம்னு சொல்லுவாங்கன்னு சொல்கிறாரு. அவர் கையில் இருந்த வைர மோதிரத்தை கழட்டி அந்த மூணாவது பையனுக்கு கொடுத்துட்றாரு. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சிட்டீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு வந்து சாதாரண மனிதாபிமானமான உள்ள செயல்கள் கூட அவங்களுக்கு அது வந்து கடமையாக தெரியாமல் ஏதோ புகழுக்குரிய செயல் செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. புகழுக்குரிய செயல்னால் நமக்கு கெடுதல் நினைக்கிறவங்களுக்கு கூட நம்ம நல்லது செய்யணும். இன்னா செய்கிறாரே ஒருத்தல் அவர்னால நன்மையும் செய்து விடல்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வேல்.